சிகிச்சைக்காக சிங்கப்பூர் சென்னைக்கு மாவையை கொண்டு செல்ல சுமந்திரன் ஆலோசனை. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். அறகலைய செயற்பாட்டாளர்களுக்கு நியாயமான தீர்வு, அரச தரப்பு உறுதி. 37 வருடகால நீதியின்றி நினைவேந்தல்களை முன்னெடுக்கும் தாயக மக்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் ரணில் தரப்பு. கனிய மணல் அகழ்வுக்கு மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எதிர்ப்பு. யாழ் கடற்பரப்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு. இலங்கை அரசின் மீது கடும் சீற்றத்தில் இந்தியா. வடகிழக்கில் நெல் வாங்க அரசு பணம் ஒதுக்குமா? ரா சாணக்கியன். மாவை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நாமல் ராஜபக்சவின் பதிவு. 11 தமிழ் இளைஞர்கள் கடத்தல். முன்னாள் கடற்படை தளபதி தொடர்பில் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல். மைத்ரிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மீண்டும் கட்சியில் ஒன்றிணையுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிரங்க அழைப்பு. மிக கடுமையான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவினுடைய உடல்நிலை குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தியுடன் தமிழரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரன் நேற்றிரவு தொலைபேசியில் உரையாடினார் என தெரிகின்றது. மேலதிக சிகிச்சைக்காக மாவை சேனாதிராஜாவை சென்னைக்கு அல்லது சிங்கப்பூருக்கு விமானம் மூலம் கொண்டு செல்ல வாய்ப்பு உண்டா என்பது குறித்து அவர் டாக்டர் சத்தியமூர்த்தியுடன் விரிவாக கேட்டறிந்தார் என தெரியவந்தது. மாவை சேனாதிராஜாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்குமானால் அது பற்றி கவனிக்கலாம் என்றும், இப்போதுள்ள நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதிகள் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் உள்ளன என்றும் டாக்டர் சத்தியமூர்த்தி பதிலளித்தார் என தெரிகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை குறைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு அரசியலமைப்பு தடையாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தை ஆராய்வதற்காக அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவால் இந்த விடயம் அவதானிக்கப்பட்டுள்ளது என அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்தபடி தேவையற்ற செலவுகளை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது.
இந்த முயற்சியின் ஓர் அங்கமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அரசு தலைவர்களின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக ஒரு குழுவை ஜனாதிபதி அண்மையில் நியமித்தார். எவ்வாறாயினும் முன்னாள் அரசு தலைவர்களுக்கான ஓய்வூதியம் போன்ற சில சலுகைகளை அரசியலமைப்பு திருத்தம் இல்லாமல் குறைக்கவோ அல்லது அகற்றவோ முடியாது என்று குழு கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசியலமைப்பின் பிரிவு 36 பிரகாரம் ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டவுடன் அத்தகைய பதவியை வகிப்பவர் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பெறுவதற்கும் அதன் பிறகு நாடாளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் ஓய்வூதியத்தை பெறுவதற்கும் தகுதியுடையவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சரத்துகளின் எந்த ஒரு திருத்தம், ரத்து அல்லது மாற்றுதல் மற்றும் இந்த சரத்துகளுக்கு முரணான எந்த ஒரு சட்டமும் அல்லது அதன் விதிகளும் பின்னோக்கி செயற்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னோக்கி செயற்படும் வகையில் ஒரு சட்டத்தை இயற்றுவது அரசாங்கத்திற்கு சவால் மிக்கதாக அமைந்துள்ளது. ஜனாதிபதியின் உரிமை சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாடகை இல்லாமல் பொருத்தமான வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தற்போதைய வீட்டின் வாடகை பெறுமதி அரசாங்க மதிப்பீட்டின்படி 4.6 மில்லியன் ரூபாய் என அண்மையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்த கருத்தை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் தொடர்பில் பெரும் வாத பிரதிவாதங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலிமுகத்திடல் போராட்ட காலத்தில் கைது செய்யப்பட்ட செயற்பாட்டாளர்கள் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்வதில் சிக்கல் இருப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனவே அவர்கள் விடயத்தில் நியாயமான தீர்வை வழங்க அரசாங்கம் தலையிடும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நீதியமைச்சர் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடுவார் என்று வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் அமைச்சர் கூறியுள்ளார். ஏனைய குற்றவியல் வழக்குகளைப் போலவே காலிமுகத்திடல் போராட்ட செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விரைவுபடுத்துவதில் சட்டமா அதிபர் ஆர்வம் காட்டவில்லை என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் சட்டமா அதிபருடனான கலந்துரையாடலுக்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நீதியமைச்சர் வெளியிடுவார் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் JR ஜனாதிபதியாக இருந்த காலம் தொடக்கம் அனுரகுமார திசாநாயக்க காலம் வரையிலும் இனப்படுகொலைகளுக்கு நீதியை தராத நிலையிலேயே நாங்கள் நினைவேந்தல்களை செய்து வருகின்றோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். இந்த 37 வருடத்தில் பல ஜனாதிபதிகளை கண்டாலும் தீர்வு எதுவும் இல்லாத நிலையே காணப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தை உலுக்கிய படுகொலைகளில் ஒன்றாக கருதப்படும் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலையின் 38வது நிறைவு நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். 1987ஆம் ஆண்டு இதே தினத்தில் 33 ஆண்டுகளுக்கு முன்பு கொக்கட்டிச்சோலை இறால் வளர்ப்பு என்று கூறுகின்ற மகளடி தீவு முதலைக்குடா இறால் வளர்ப்பு பண்ணை, படுவான்கரை பெருநிலத்தில் இராணுவத்தினர் மேற்கொண்ட படுகொலையில் 157க்கும் அதிகமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனை விட கணக்கெடுக்க முடியாத வகையில் படுகொலைகள் முன்னெடுக்கப்பட்டன. பாரிய இனப்படுகொலை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. 1987ஆம் ஆண்டு என்பது கிழக்கு மாகாணத்தில் இந்த கொக்கட்டிச்சோலை பகுதியில் பெரிய அளவிலான படுகொலை முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டு அதன் பின்னர் படுகொலைகள் முள்ளிவாய்க்கால் வரையில் இடம்பெற்றது. கொக்கட்டிச்சோலை படுகொலை என்பது அன்றைய காலகட்டத்தில் சர்வதேச ரீதியாக பாரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியிருந்தது. இன்று 38வது ஆண்டினை நினைவு கூறும் போது கூட படுகொலை செய்தவர்கள் மீதோ அதன் பின்னால் இருந்தவர்கள் மீதோ எந்தவித விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்றார். ஐக்கிய தேசிய கட்சி விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இதனை ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடைபெற்றதை எடுத்துக்காட்டியே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி விரைவில் தமது பங்காளிகளில் ஒன்றாக இருக்கும் என்றும் ஏனைய கட்சிகளுடன் தமது கட்சி பேச்சு நடத்தும் என்று ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த பல தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு வந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் தோல்வியின் பாதையில் சென்றதை அடுத்தே ஒன்றிணைய முயற்சி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனினும் இந்த கூட்டணியின் தலைமை தொடர்பில் இன்னும் இறுதி அறிவிப்பு வெளியாகவில்லை. மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கனிய மணல் அகழ்வு குறித்து மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் கடற்றொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோரால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே குறித்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ரிசாத் பதியுதீன், காதர் மஸ்தான், துரைராசா ரவிகரன், ப. சத்தியலிங்கம், மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன், முத்து முகமது ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த கூட்டத்தில் மாவட்ட மட்டத்தில் கலந்துரையாடப்பட வேண்டிய பல்வேறு விடயங்கள் மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்தும் விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடில்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டும் என இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையான புரிதல் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தானதாக இல்லை என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை இந்திய கடற்றொழிலாளர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடுகளாலேயே துப்பாக்கி இயங்கியது என கடற்படை விளக்கம் அளித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடித்த 13 இந்திய கடற்றொழிலாளர்கள் மீன்பிடி படகொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கடற்றொழிலாளர்களை கைது செய்வதற்கு கடற்படையினர் நடவடிக்கை எடுத்தபோது கடற்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு கடற்றொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாக கடற்படை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இப்போது நெல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இது. வானிலை மாற்றங்களினால் நெல் வயல்கள் அழிவடைந்து காணப்படுகின்றது. வடகிழக்கில் நெல் வாங்க அரசு பணம் ஒதுக்குமா என ரா. சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்போது நெல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இது. வானிலை மாற்றங்களினால் நெல் வயல்கள் அழிக்கப்பட்டு மிகவும் சேதத்துடன் காணப்படுகின்றது. அறுவடை நேரத்தில் விவசாயிகள் தங்களிடமிருந்து நெல்லை வாங்குவதாக கூறினாலும் நிதியமைச்சு நெல் சந்தைப்படுத்தல் வாரியத்திற்கு 5 பில்லியன் ரூபாவை வழங்கவில்லை. ஏக்கருக்கு 40,000 தருவதாக சொல்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு 8,000 மட்டுமே கிடைக்கும். அறுவடை நேரத்தில் நெல் பற்றாக்குறை ஏற்படும் போது ஆலை உரிமையாளர்கள் மிக குறைந்த விலைக்கு நெல்லை வாங்குகிறார்கள். அறுவடைக்கு பிறகு பணத்தை ஒதுக்கி வைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. விவசாயிகளை பற்றி கவலைப்படாததால் முந்தைய அரசு அளிக்கப்பட்டது. இத்திட்டமானது அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் நடக்க வேண்டும். அரசு அரிசி வாங்க விரும்பினால் இப்போது பணம் ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் அரசு இன்னும் பணத்தை ஒதுக்கவில்லை. அரசியல் அரங்கில் ஒதுக்குவதாக குறிப்பிடப்பட்டாலும் பணம் எதுவும் ஒதுக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் இவ்வாறான மாவட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க எம்பிக்களுக்கு போதுமானதாக நேரம் கிடைப்பதில்லை. தற்போதைய துணை அமைச்சர் கூட அந்த நேரத்தில் இழப்பீடு போதுமானதாக இல்லை என்று கூறினார். இதற்கான நடவடிக்கையை அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றார். தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்து மிகுந்த கவலையடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய மனதார பிரார்த்திக்கின்றேன் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் 11 தமிழ் இளைஞர்களை கடத்தி காணாமற்போன சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தாக்கல் செய்த மனுவை விசாரிக்கும் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உறுப்பினரான நீதிபதி அமல் ரணராஜா இன்று வழக்கிலிருந்து விலகினார். இதனையடுத்து இந்த வழக்கு புதிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. 2008 கொழும்பிலும் அதன் புறநகர் பகுதிகளிலும் 11 தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான மாயாதுன்னே கொரையா, பி. குமரன் ரத்தினம், சசி மகேந்திரன், தமித் தோட்டவத்தை மற்றும் அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கின் விசாரணையிலிருந்து விலகுவதாக நீதிபதி அமல் ரணராஜா தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி அமல் ரணராஜா முன்னர் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும், எனவே இந்த வழக்கின் விசாரணையிலிருந்து அவர் விலகுவதாகவும் நீதிபதிகள் குழாமின் தலைவர் நீதிபதி மாயாதுன்னே கொரையா தெரிவித்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கு இந்த மாதம் 31ஆம் தேதி புதிய 5 பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளது. 2008ஆம் ஆண்டு கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தன்னை பிரதிவாதியாக பெயரிட முடிவு செய்திருப்பது சட்டத்திற்கு முரணானது என்று முன்னாள் கடற்படை தளபதி கூறுகிறார். எனவே சட்டமா அதிபரின் முடிவை செல்லாததாக்குவதற்கான ஒரு சான்றளிப்பு ஆணையை பிறப்பிக்குமாறு அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை கோரியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தனக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தாக்கல் செய்த ரிட் மனுவை புதிய அமர்வு முன் பிப்ரவரி 6 முதல் விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. மனுவை விசாரித்த அமர்வின் பல உறுப்பினர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்வு பெற்றதன் காரணமாக மனுவை விசாரிக்க புதிய அமர்வை நியமிக்க முடிவு செய்யப்பட்ட பின்னர் திகதி நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான தம்மிக்க கணேபொல மற்றும் தமி தோட்டவத்த ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே திகதி நிர்ணயிக்கப்பட்டது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் காயமடைந்த பாதிரியார் சிறில் காமினி மற்றும் ஜேசுராஜ் கணேசன் ஆகியோர் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட புகார்களை தாக்கல் செய்துள்ளதாக கூறும் மனுதாரர், முன்னாள் ஜனாதிபதி தன்னை சம்பவம் தொடர்பாக குற்றவியல் குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபராக பெயரிடுமாறு கோரியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த முறைப்பாட்டை பரிசீலித்த முன்னாள் கோட்டை நீதிவான் இந்த புகார்கள் தொடர்பாக அக்டோபர் 14ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்புமாறு உத்தரவிடப்பட்ட போதிலும் முன்னாள் ஜனாதிபதி அழைப்பாணையை இடைநிறுத்துமாறு இந்த ரிட் மனுவை தாக்கல் செய்துள்ளார். கடந்த காலங்களை மறந்து மீண்டும் கட்சியில் ஒன்றிணையுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார். அனைவரும் ஒன்றிணைந்தால் பலமுடன் செயற்படலாம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று திங்கட்கிழமை கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது.
இந்த சந்திப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 20 பேர் கலந்து கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை, கூட்டுறவு சங்க தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பொருளாதார நெருக்கடியின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யும் தீர்மானத்தை கட்சி எடுத்தது. அந்த தீர்மானத்திற்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்கினோம். கட்சிக்கு எதிராக ஒருபோதும் செயற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, இந்த அரசாங்கம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் அவதானம் செலுத்தவில்லை, மாறாக அரசியல் பழிவாங்கல்களுக்கு விசேட கவனம் செலுத்தவில்லை. ஆகவே கடந்த காலங்களை மறந்து அனைவரும் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைய வேண்டும் என பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார்.